வாழைக்காய் வறுவல் சுலபமாக மொறு மொறுன்னு எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் இதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மெலிசாக இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் எப்படி செய்கிறது அப்படின்றதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ரெண்டு வாழைக்காய் எடுத்து தான் நான் வறுவல் செய்ய போகிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்த பருப்பு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். வாழைக்காய் ஆயிலே நல்லா வதங்கும் பொழுது தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. இது போல் நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போது வந்து உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா சேரும். இந்த மாதிரி கரண்டியில் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு இதில் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துட்டோம். பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வெந்துருச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வாழைக்காய் வறுவல்.